என் பின்னே வாருங்கள் என்று அழைக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு இயேசு அழைக்கிறார், ஜீசஸ் கால்ஸ். வாசிக்க வேண்டிய பகுதி மத்தேயு நான்காம் அத்தியாயம் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு, ஏசாயா ஆறு ஒன்று முதல் எட்டு. உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்திலே ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்தன. ஆலயம் புகையினால் நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகள் உள்ள மனிதன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறேன். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றேன். அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்றான். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். அப்பொழுது அவர், நீ போய் இந்த ஜனங்களை நோக்கி, நீங்கள் காதார கேட்டும் உணராமலும் கண்ணார கண்டும் அறியாமலும் இருங்கள் என்று சொல் என்பது. அப்படியே மத்தேயு நான்காம் அத்தியாயம் வசனம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை. இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனிதரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேறே இரண்டு சகோதரராகிய செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபதேயுவுடன் படவில் இருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களைக் கண்டு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
இன்றைய மனப்பாட வசனம் ஏசாயாவிலே நான் வாசித்தது ஆறு எட்டு. யாரை அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான்? இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும். Whom shall I send? Who will go for us? Here I am, send me. இன்று ஆகஸ்ட் பதினேழாம் நாள். இன்று நவீன மிஷனரி இயக்கங்களின் தந்தை எனப்படும் வில்லியம் கேரியின் பிறந்த நாள். பதினேழாம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கு வரை வாழ்ந்தவர். காலணி தைப்பவரான அவர் வேத மொழிபெயர்ப்பாளரானார். திருமறை முழுவதும் கடவுள் வெவ்வேறு நிலையிலிருந்த தனிநபர்களை அழைப்பதை காணலாம். தமது மக்களை எகிப்திலிருந்து வெளியே நடத்தி செல்ல போர் வீரனாகிய மோசேயை அழைத்தார். தமது மக்களை ஆண்டு நடத்த மேய்ப்பனாகிய தாவீதை அழைத்தார். தீர்க்கதரிசியாகும்படி ஆட்டிடையனாகிய ஆமோஸை அழைத்தார். முழு நேர பணி செய்யும்படி தச்சனாகிய இயேசுவை அவரது முப்பதாம் வயதில் அழைத்தார். வலைகளை விட்டு தம்மை பின்பற்றும்படி மீனவனாகிய பேதுருவை இயேசு அழைத்தார். தமக்கு முழு நேரமாய் தொண்டாற்றும்படி வரி வசூலிப்பவனாகிய மத்தேயுவை அழைத்தார். முழு நேர அகில உலக பணிக்கு கூடார தொழிலாகிய தொழிலாளியாகிய பவுலை அழைத்தார். வைத்தியனாகிய லூக்கா பவுலின் மிஷனரி பணி பயணங்களில் இணைந்து கொண்டார். நமது தொழில் எதுவாயிருந்தாலும் கடவுள் நம்மை அழைக்கலாம். இறைப்பணியில் எப்போதும் வேலை காலி உண்டு. மருத்துவர், பொறியாளர், வழக்கறிஞர், ஆசிரியர் இன்னும் இது போன்ற வேலைகளுக்கு எப்போதும் கூட்டமும் போட்டியும் உண்டு. ஆனால் கிறிஸ்துவுக்கு ஊழியராக வருவோரோ வெகு சிலர். நமது ஆர்வம் அல்லது தாலந்து எதுவா இருந்தாலும் கர்த்தருடைய தோட்டத்தில் அதற்குரிய முக்கியமான பொறுப்பு பணிகள் உண்டு. இலக்கியத்தில் ஆர்வமாயிருந்தால் நீங்கள் வேத மொழிபெயர்ப்பாளராக மாறலாம். பைபிள் இன்னும் மொழிபெயர்க்கப்படாத இருநூறு பிரதான மொழிகள் இந்தியாவில் மட்டும் உண்டு. இசையில் ஆர்வம் இருந்தால் எந்த நற்செய்தி குழுவுக்கும் நீங்கள் பேராசீர்வாதமாய் இருக்கலாம். மருத்துவராயிருந்தால் மருத்துவ மிஷனரி ஆகலாம். இன்று எத்தனையோ கிறிஸ்தவ டாக்டர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மிஷனரி இயக்கங்களிலே மிஷனரி மருத்துவர்களாக சேர்ந்து தொலைவிடங்களிலே, தூர இடங்களிலே, ஆதிவாசிகள் வசிக்கும் பகுதிகளிலே, வசதிகள் குறைந்த இடங்களிலே போய் அங்கே தங்களை ஊன்றிக்கொண்டு மிஷனரிகளாக பணிபுரிய வருகிற எம்பிபிஎஸ் டாக்டர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆனால் எல்லாரும் தேவனுடைய சமூகத்திலே ஒரு நாளிலே அவர் அவர்களுக்கு கொடுத்த சிலாக்கியத்திற்கும் வாய்ப்பிற்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நூறு டாக்டர்ஸ் இருக்கிற இடத்திலே நீங்களும் ஒரு போட்டா போட்டியாக ஒரு டாக்டர் ஆவதை விட, ஒரு டாக்டர் கூட இல்லாது ஒரு டாக்டரை சந்திக்க வேண்டுமானால் ஐம்பது கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும் என்கிற எத்தனையோ இடங்கள் இருக்கின்றனவே, அங்கு செல்லக்கூடாதா? தேவன் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். கணினி வல்லுநராய் இருந்தால் திருப்பணி அலுவலகங்களில் நீங்கள் பணிபுரியலாம். டேவிட் லிவிங்ஸ்டன் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு பூகோள ஆராய்ச்சியாளர். அவர் மிஷனரியாக சென்றார். சிடி ஸ்டட் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை வாழ்ந்தவர். புகழ்வாய்ந்த கிரிக்கெட் ஆட்டக்காரர். அவரும் மிஷனரி பணியை தெரிந்து கொண்டார். நாம் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் ஆண்டவரின் அழைப்பிற்கிணங்கி அவர் பணியை செய்வோம். தேவனுக்கு இருந்தது ஒரே மகன், அவரையும் அவர் ஒரு மிஷனரியாக அனுப்பிவிட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோரே, உங்களுக்கு இருக்கும் பிள்ளைகளில் ஒன்றை கூட நீங்கள் ஆண்டவருடைய திருப்பணிக்காக, அதுவும் கடினமான மிஷனரி பணிக்காக நீங்கள் அனுப்பி வைக்க கூடாதா? பெண்களும் விதிவிலக்கல்ல. நமக்கு இன்றும் மேரி ஸ்லெசர்களும் ஐடா ஸ்கடர்களும் பண்டித ராமாய்பாய்களும் தேவை. இயேசுவின் நற்செய்தி குழுவிலும் பவுலின் மிஷனரி குழுவிலும் பெண்கள் பலர் இருந்தனர். எடுத்துக்காட்டாக லூக்கா எட்டாம் அத்தியாயம் முதல் மூன்று வசனங்கள். பின்பு இயேசு பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி ஒரு மிஷனரியாக ஒரு சுவிசேஷனாக நடக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார். பன்னிருவரும் அவருடனே கூட இருந்தார்கள். அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும், ஏழு பிசாசுகள் நீங்கின மகதலேனா என்னப்பட்ட மரியாளும், ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்ட மற்ற அநேகம் ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள். பெயரை கூட எழுதியிருக்கிறது. ஆஸ்திகளால், தங்களுடைய உடைமைகளால், தங்களுடைய பொருள பொருளுதவியினால் ஆண்டவருக்கு ஊழியம் செய்த அநேகரை குறித்து இங்கே நாம் வாசிக்கிறோம். தனது ஆருயிர் கணவனும் இரு செல்ல குமாரர்களும் ஒரே நாளில் எரித்து கொல்லப்பட்டாலும் அழைத்தவர் ஆண்டவர் என்று திருப்பணியை தொடரும் கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் போன்றோர் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இருப்பது ஒரே உயிர், போவது ஒரே முறை, கிறிஸ்துவுக்காய் அது போகட்டுமே. There is only one life. It will soon be past. What is done for Christ alone shall last.
இயேசு அழைக்கிறார் ஊழியத்திற்கு. இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். இந்த பாடலை இயற்றிய அருமையான சகோதரன் செல்லத்துரை அவர்களுக்காக நாம் ஆண்டவரை துதிக்கிறோம். யாரை அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான்? இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும். Whom shall I send? Who will go for us? Here I am, send me. எங்கள் மகா பெரிய தேவனே, எங்களுக்கு மிஷினரி ஊழிய அழைப்பு வந்தும் இன்னும் பலவிதமான சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டு தள்ளிக்கொண்டே நாங்கள் எத்தனை காலம் நாங்கள் செலவழிப்போம் ஆண்டவரே. இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிபர்களுக்காக, நங்கையர்களுக்காக, பெற்றோர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இருதயத்திலே நீர் ஒரு பரிசுத்த விருப்பத்தை ஊன்றிய பின்னரும் அவ்விதமான ஒரு விருப்பத்தை தேவரீர் அவர்கள் இருதயத்திலே நீர் நட்டிய பின்னரும் பலவிதமான விவாதங்களை மனதிலே அவர்கள் திரும்ப திரும்ப புரட்டி கொண்டு எப்படியோ காலந்தாழ்த்தி கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறேன். ஆண்டவரே, இனியும் நாங்கள் காலம் தாழ்த்தாதபடி ஒரு பேதுருவையும் ஒரு யோவானையும் ஒரு அந்திரேயாவையும் நீர் கூப்பிட்ட பொழுது உடனே வலைகளை விட்டது போல நாங்கள் வேலைகளை விட்டு கர்த்தாவே, அவர்கள் தகப்பனுடைய படகை விட்டு சென்றது போல நாங்களும் எங்களுடைய சொந்த இடங்களை விட்டு இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு முறை கூட கேள்விப்படாத கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிற இந்த நாட்டினுடைய தொட்டி பட்டிகளுக்கு நாங்கள் புறப்பட்டு செல்ல கர்த்தர் எங்களை நீர் அனுப்பி வைக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவா? இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபரும் நங்கையரும் முன்வர கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய பரம அழைப்பிற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். உம்மால் அழைக்கப்பட எங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அது உம்முடைய அன்பு, உம்முடைய அன்பு, உம்முடைய அன்பு. அதற்காய் உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.